இடைவிடாது பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஜம்மு நகரில் உள்ள முக்கிய நதியான தாவியில் தண்ணீர் ஆற்றங்கரைகளை உடைத்து ஓடுவதால் தாழ்வான குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. பல இடங்களில் ஆற்றங்கரையோரம் மண் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. தாவி நதியில் தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலும் வெள்ளம் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் கொட்டி தீர்த்து வரும் கனமழை காரணமாக ஆறுகள் பலவும் நிரம்பி வழிந்து வரும் நிலையில் நாளை அங்கு அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காடிகர் பகுதியில் குடியிருப்புகளை சுற்றி வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் வீடுகளில் சிக்கி தவிக்கும் மக்களை இராணுவத்தினர் மீட்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து மீட்புப் பணியானது அங்கு நடைபெற்று வருகிறது.
இமாச்சல பிரதேச மாநிலம் குலு மாவட்டத்தில் கனமழையால் பியாஸ் ஆற்றின் நீர்மட்டம் அபாயமாக உயர்ந்துள்ளது. கொட்டித்தீர்க்கும் கனமழை காரணமாக பியாஸ் ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு பிரதான சாலை துண்டிக்கப்பட்டது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் கடும் சிரமத்தை சந்தித்துள்ளனர். சம்பவ இடத்தில் காவல்துறையினர் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.